நல்ல ஒரு காரியத்தை செய்கிறதுக்காக திட்டம் போட்டு பிளான் பண்ணி ஃபங்க்ஷன் எடுக்கிறதுக்கோ இல்லைனா ஒரு வீடு கட்டுறதுக்கோ செய்கிறது தப்பில்லை. ஆனால் பிளான் பண்ணி திட்டம் போட்டு ஒருத்தனை அழிக்கிறதுக்காக, ஒருத்தனோட குடும்பத்தை கெடுக்கிறதுக்காக, ஒருத்தனோட வீடை நாசம் பண்ணுறதுக்காக, ஒருத்தனை வஞ்சிக்கிறதுக்காக, மற்றவங்களை கெடுக்கணும் அழிக்கணும்னு நினைக்கிற இப்படி பிளான் போடுறவங்கள வேதம் என்ன சொல்லுதுன்னா துஷ்டன் அப்படின்ட்டு சொல்லுதுங்க. நீதிமொழிகள் இருபத்தி நான்கு எட்டாவது வசனம், தீவினை செய்ய உபாயம் செய்கிறவன் துஷ்டன் எனப்படுவான். அப்படின்னா ஒரு தீங்கு செய்யறதுக்கு பிளான் பண்றவனை தான் துஷ்டன் அப்படின்ட்டு வேதம் சொல்லுது.
நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஒரு விஷயம் உங்களை சிந்திச்சு பாருங்கள். மற்றவங்களுக்கு விரோதமாக பிளான் பண்ணுறீங்களா? தந்திரம் பண்ணுறீங்களா?
துஷ்டனே, நீ நீதிமானுடைய வாசஸ்தலத்துக்கு விரோதமாய் பதிவிராதே, அவன் தங்கும் இடத்தை பாழாக்கி போடாதே.
குரூர தூதன் அவனுக்கு விரோதமாய் அனுப்பப்படுவான் அப்படின்ட்டு நீதிமொழிகளில்.